வணக்கம், ஆயிஷான் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். தமிழில் பெயில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவிக்கு தேர்வு எழுதிய எண்பத்தைந்தாயிரம் பேர் தமிழ் மொழி தெரியாமல் ஆசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்த அவலம். உண்மையில் இதில் பாதி பேர் வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அதன் பிறகு வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க. இது நம்ம ஆயிஷா நியூஸ் சேனல் டீச்சர்ஸ் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த PGTRB எக்ஸாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குன்னா அதை கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு என்பதால் பிஜி வித் பிஎட் வேற்று மாநிலத்தில் படித்தவர்கள் பிஎடுக்கு ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அவங்க படித்த எம்எஸ்சிஏ நம்ம தமிழ்நாடு இங்கே வந்து என்னென்னா தமிழ் படித்தவர்கள் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை முதல் பாடமாக தமிழ் படித்தவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்ற எந்த விதிமுறையும் இல்லை. அப்ளிகேஷன் போடும் பொழுதே ஒரு ஃபில்ட்ரேஷன் இங்கே நடக்கிறது இல்லை. இந்த PGTRB எக்ஸாம் பொறுத்தவரையும் எக்ஸாம் அப்ளை பண்ணும் பொழுது நீங்கள் ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை அல்லது ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அல்லது அட்லீஸ்ட் ஒன்று முதல் ஐந்து ஒரு அடிப்படையான கல்வி தகுதி முதன்மை பாடமாக தமிழ் எடுத்து படித்திருக்கிறீர்களா, அப்படி இருந்தால் இதுக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் இது ஃபில்டர் ஆகிருக்கும். நம்ம ஏற்கனவே யோசிச்சிருப்போம், ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர், இது எப்படி சாத்தியம்? முதுகலை பட்டதாரியை பொறுத்தவரை ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர்கிட்ட அப்ளை பண்ணியிருந்தாங்க. ரெண்டு லட்சம் பேர் எழுதுகிறாங்க அப்படின்னா இந்த ரெண்டு லட்சத்தில் பாருங்கள், எண்பதாயிரம் பேர் ஃபெயிலாக இருக்காங்கன்னா உன் இன்னும் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வந்து ஜஸ்ட் பாஸ் ஆகியிருப்பாங்க. அவங்கெல்லாம் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போல் தமிழகத்தோட எல்லையில் இருக்கின்ற மாநிலத்தில் வசிச்சுட்டு இருப்பாங்க. இன்னொன்று தமிழ்நாட்டிலையும் இது போன்ற வேற்று மாநிலத்தவர்கள் வசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க அப்ளை பண்ணி அவங்க ஏதாவது ஒரு டியூஷன் போய் பாஸ் ஆகியிருப்பாங்க, இல்லை ஒரு கோச்சிங் கிளாஸில் போய் பாஸ் ஆகியிருப்பாங்க, இல்லை ஏதாவது டெஸ்ட் பேட்சில் போட்டு பாஸ் ஆகியிருப்பாங்க. சொல்ல போனால் இந்த ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேரில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் வேற்று மாநிலத்தை சார்ந்தவர்கள், தமிழ் மொழி தாய்மொழியாக இல்லாதவர்கள் அப்படின்றதான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட சொல்லணும். அப்படி இங்கே இருக்கும் பொழுது போட்டிகள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா முதன்மை பாடத்தில் போட்டி அதிகமாக இருக்குது. அப்போ இந்த முதன்மை பாட போட்டியை தமிழக அரசாங்கமானது இதை குறைச்சிருக்குன்னு சொல்லலாம். இது வந்து எப்படின்னா தமிழக அரசாங்கமானது தமிழ் வழியில் படித்தவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பணியில் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், பிஎஸ்டிஎம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தமிழ் மொழி தெரிந்திருந்தால் போதும், அடிப்படையான தமிழ் மொழி பத்தாம் வகுப்பு தரத்தில் கேள்விகள், பத்தாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து கேள்விகள், அடிப்படை தமிழ்லேருந்து கேள்விகள், மொழி பயிற்சியிலேருந்து கேள்விகள், இதை வந்து படிச்சிருந்தாவே இதெல்லாம் பாஸ் ஆகிருப்பாங்க. அதனால் வந்து இந்த எண்பத்தைந்தாயிரம் பேர் ஃபெயில்ன்றது இது வந்து அவல நிலையே கிடையாது.
தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் வேலை செய்வதற்கு அடிப்படையான தமிழ் தெரிந்திருக்க வேண்டும். குறைஞ்சபட்ச ஒரு தகுதி இருபது மதிப்பெண் தான். அப்போ அந்த இருபது மதிப்பெண்ணை பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் வந்த காலத்திலிருந்தே பயிற்சி எடுத்திருக்கலாம், பாஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த காலகட்டத்தில் கொடுத்தது தானே. தமிழ்நாட்டில் நீங்கள் அரசு பணிக்கு வரீங்களா, அப்போ நீங்கள் தமிழ் தகுதித்தாள் தேர்வில் பாஸ் ஆகிருக்கணும். நாற்பது பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு அரசாணையே இருக்கே, அந்த அரசாணையெல்லாம் படித்து scheme of examination blue print பார்த்துட்டு தானே வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்க. அதன் பிறகு வந்து இந்த தமிழ் தகுதி தேர்வு ஒரு பாரமாக நினைக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆசிரியர்களும் சரி மற்றவர்களும் சரி, உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர.